தூய ஜான் ராபர்ட்ஸ் இவர் இங்கிலாந்தில் உள்ள நார்த் வேல்ஸில் என்னும் பகுதியில் 1577ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய குடும்பம் ஒரு செல்வ செழிப்பான குடும்பம். அதனால் இவர் எல்லா வசதிகளும் கிடைக்கப் பெற்று மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். இவருடைய பெற்றோர் புரொட்டஸ்டன்ட் சபையை சேர்ந்தவர்கள். அதனால் இவரும் சிறு வயது முதலே புரொட்டஸ்டன்ட் நம்பிக்கையிலே வளர்ந்து வந்தார். ஒரு சமயம் கத்தோலிக்க திரு அவையை சேர்ந்த குருவானவர் ஒருவர் கத்தோலிக்க திரு அவையின் போதனைகளையும் மறை உண்மைகளையும் எடுத்துரைத்ததை கேட்டுவிட்டு ஜான் ராபர்ட்ஸ் கத்தோலிக்க திரு அவை மீது ஈடுபாடு கொள்ளத் தொடங்கினார். 1598ஆம் ஆண்டு இவர் பாரிஸ் நகருக்கு படிக்க சென்றபோது அங்கு கிடைத்த ஒரு சில கத்தோலிக்க நண்பர்களின் எடுத்துக்காட்டான வாழ்வால் ஜான் ராபர்ட்ஸ் கத்தோலிக்க திரு அவைக்கு வந்தார். நாட்கள் செல்ல செல்ல கத்தோலிக்க திரு அவையின் போதனைகள் ஜான் ராபர்ட்ஸிடம் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. இதனால் இவர் ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று குருத்துவ வாழ்விற்கு தன்னையே தயார் செய்து 1602ஆம் ஆண்டு குருவாக மாறினார். இதற்கு பின்பு இவர் அருட்தந்தை அகஸ்டின் பிராட்சா என்பவரோடு சேர்ந்து இங்கிலாந்து நாட்டிற்கு நற்செய்தி அறிவிக்க சென்றார். இங்கிலாந்து நாட்டில் கத்தோலிக்க நம்பிக்கையை அறிவிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமாக இருந்துவிடவில்லை. அதற்கு இங்கிலாந்து நாட்டை ஆண்டு வந்த முதலாம் எலிசபெத் அரசிடமிருந்து பயங்கர எதிர்ப்பு இருந்தது. இதனை கண்டு பயப்படாமல் ஜான் ராபர்ட்ஸும் அவரோடு சென்ற அருட்தந்தையும் மாறுவேடம் போட்டுக்கொண்டு ஆண்டவருடைய நற்செய்தியை எடுத்துரைத்து பலரையும் கத்தோலிக்க நம்பிக்கைக்கு கொண்டு வந்தார்கள். இது எப்படியோ அரசிக்கு தெரியவர அவர் இவர்கள் இருவரையும் நாட்டை விட்டு துரத்தி விட்டார். இதனால் இருவரும் பிரான்சில் உள்ள டுவே என்ற நகருக்கு வந்து சில மாதங்கள் அங்கு தங்கி பணி செய்தார்கள்.
ஆனால் அதே ஆண்டில் லண்டனில் கொள்ளை நோய் பரவிய செய்தியை கேட்டு அங்குள்ள மக்களுக்கு உதவுவதற்காக ஜான் ராபர்ட்ஸ் மட்டும் அங்கு வந்தார். நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இரவு பகல் பாராது உதவினார். ஆனால் ஜான் ராபர்ட்ஸ் இங்கிலாந்தில் தான் இருக்கின்றார் என்ற செய்தியை கேள்விப்பட்ட எலிசபெத் அரசி 8 மாதங்கள் இவரை சிறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்து அனுப்பினார். இதற்கு பின்பு அரசி ஜான் ராபர்ட்ஸை நாட்டிற்குள் வரவே கூடாது என்று எச்சரித்து அனுப்பி வைத்தார். எனவே ஜான் ராபர்ட்ஸ் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று டுவேவில் ஒரு துறவு மடத்தை நிறுவினார். அவர் நிறுவிய அந்த துறவு மடத்தில் ஏராளமான இளைஞர்கள் வந்து சேர்ந்து துறவிகள் ஆனார்கள். இதற்கிடையில் 1606ஆம் ஆண்டு ஜான் ராபர்ட்ஸுக்கு மீண்டுமாக இங்கிலாந்து நாட்டிற்கு சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அதனால் இவர் அங்கு சென்று நற்செய்தி அறிவிக்க தொடங்கினார். ஆனால் எலிசபெத் அரசுடைய ஒற்றர்களின் கையில் மாட்டிக்கொண்டதால் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். ஓரிரு மாதங்கள் சிறையிலே இருந்த ஜான் ராபர்ட்ஸ் ஒரு நாள் தப்பித்து வெளியே வந்துவிட்டார். இப்படி ஜான் ராபர்ட்ஸ் கத்தோலிக்க நம்பிக்கையையும் நற்செய்தியையும் மக்களுக்கு எடுத்து சொல்வதும், அரசாங்கம் அவரை சிறையில் அடைப்பதும், அதிலிருந்து அவர் தப்பித்து போவதுமாக தொடர்ந்து கொண்டே இருந்தது. 1610ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் நாள் இவர் டைஃபன் என்ற இடத்தில் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த போது படை வீரர்கள் இவரை சுற்றி வளைத்து சிறையில் அடைத்தார்கள். பின்னர் டிசம்பர் 10ஆம் நாள் இவரை தூக்கிலிட்டு கொன்று போட்டார்கள். இவருடைய உடலானது டுவேவிற்கு கொண்டுவரப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. இவருக்கு 1970ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவருடைய திருவிழா டிசம்பர் 10ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பே உருவான இறைவா, எத்தனையோ போராட்டங்கள் வந்தபோதும் அதனை துணிவோடு ஏற்று தனது நற்செய்தி பணியாகிய இறைப்பணி மூலம் பிறர் வாழ்க்கைக்காக தன்னையே அர்ப்பணித்த இப்புனிதரைப் போல நாங்களும் எங்கள் அன்றாட வாழ்வில் வரும் தோல்விகள், அவமானங்களைக் கண்டு மனம் தளராமல் மன உறுதியோடு பணி செய்து அதன் மூலம் பிறர் வாழ்வில் ஒளிவிளக்காக மாற கிருபை செய்யும். ஆமேன். தூய ஜான் ராபர்ட்ஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்.